வட சென்னை மேற்கு மாவட்ட பிஜேபி தலைவர் கபிலன் அவரோட கைது.
நாளாந்தர பேச்சாளரை போல கையில் சுடணும், காலில் சுடணும், பின்புறத்தில் சுடணும். இதெல்லாம் நீங்கள் தெருவோரத்தில் போகிறவங்க கூட இப்படி பேச மாட்டான்.
அண்ணாமலை தமிழக பிஜேபி தலைவராக ஆன அப்புறம் இந்த மாதிரி தரம் தாழ்ந்து பேசுவதற்கு, அதாவது அண்ணாமலை ஒரு காரணமா?
அண்ணாமலைக்கு டெல்லியில் முழு சுதந்திரம் கொடுத்தாங்க. திமுகவை பேசுவதை ரசித்தார்கள். இதை மேலும் மேலும் டெல்லி உற்சாகப்படுத்தணுன்னையும் அண்ணாமலை என்ன பண்ணார், மேலும் மேலும் உற்சாகமாயிட்டார். இப்போது திமுகவுக்கு ஒரு நல்ல காலம் பிறந்துருச்சு. திமுகவை எதிர்க்கக்கூடிய அண்ணாமலை பிஜேபியிலிருந்து ஓய்வு பெறுகிறார், மாநில தலைவர் பதவியிலிருந்து ஓய்வு பெறுகிறார். புது தலைவராக வாய் பேசாத KT Raghavan, வியாபாரத்தை மட்டுமே பார்க்கிற நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன், இப்போ 3 பேர் தான் பாஜக மாநில தலைவர் ரேஸில் இருக்காங்க. KT Raghavan அவரையே மாநில பாஜக தலைவராக போடணுன்னு நிர்மலா சீதாராமன் மயிலாப்பூர் மாமி ஒத்த காலில் நிற்கிது. அப்படி போட்டால் அது ஒரு காஞ்ச காமகோடி ஜங்கராச்சாரியர் மடமாக மாறி போயிடும். அதிமுகவை எப்படியாவது கூட்டணி சேர்க்கணும்னு சொல்லி மோடி வந்து எடப்பாடிக்கு காத்திருக்கார். எடப்பாடி போகவே இல்லை, எடப்பாடி தவிர்த்துட்டார். ஏன்னா அவருடைய கோல் எப்போன்னா 26.
சார், அவர் 2026 வரைக்கும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை அதுக்கப்புறம் வாய்ப்பு இருக்காரு.
அதுக்கப்புறம் அவர் பிஜேபியோடு சேர்ந்தால் அவர் முதலமைச்சர் ஆவதற்கு எந்த காலத்திலும் வாய்ப்பில்லை. ஏன்னா திமுக கூட்டணி அவ்வளோ வலுவாக இருக்குது. திமுக கூட்டணியை இந்த 2 வருஷத்துக்குள்ள உடைச்சாதான் இவர் முதலமைச்சராக முடியும்.
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மளோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு tamizha pandiyan அவர்கள். வணக்கம் சார். சார், எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்குமா?
சார், தமிழக பிஜேபி மாற்றம் குறித்து செய்தி பரவலா இருக்கு. ஒரு சில நாட்களுக்கு முன்பு திரு அண்ணாமலை அவர்களை டெல்லிக்கு அழைச்சி பேசியிருக்காங்க. டெல்லியில அண்ணாமலை சந்திப்பில் நடந்தது என்ன சார்?
இப்போது திமுகவுக்கு ஒரு நல்ல காலம் பிறந்துருச்சு. திமுகவை எதிர்க்கக்கூடிய அண்ணாமலை பிஜேபியிலிருந்து ஓய்வு பெறுகிறார், மாநில தலைவர் பதவியிலிருந்து ஓய்வு பெறுகிறார். புது தலைவராக வாய் பேசாத KT Raghavan, வியாபாரத்தை மட்டுமே பார்க்கிற நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன், இப்போ 3 பேர் தான் பாஜக மாநில தலைவர் ரேஸில் இருக்காங்க. 3 பேருமே திமுகவிடம் அடக்கி வாசிப்பார்கள். திமுக எதிர்த்து அரசியல் பண்ண மாட்டாங்க. அண்ணாமலை திமுக எதிர்த்து அரசியல் செய்தார். நீங்கள் திமுக ஃபைல்ஸ் 1, ஃபைல்ஸ் 2, ஃபைல்ஸ் 3 எப்போ பாரு திமுகவோட ஒரே ஏழரை தான். ஆனால் அதே போன்ற அரசியலை புதிதாக வருகிற யாரும் செய்ய மாட்டாங்க. ஒருவேளை தமிழிசை வந்தால் செய்வார், தமிழிசை வந்தால் செய்வார். தமிழிசை இந்த ரேஸ்லேயே இல்லை. அப்போது கேடி ராகவன் அவரையே மாநில பாஜக தலைவராக போடணுன்னு நிர்மலா சீதாராமன் மயிலாப்பூர் மாமி ஒத்த காலில் நிற்கிது. அப்படி போட்டால் அது ஒரு காஞ்ச காமகோடி ஜங்கராச்சாரியர் மடமாக மாறி போயிடும். எங்கே கமலாலயம் பிஜேபியில் ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா குற்றவாளிகளும் அங்கே தான் இருக்காங்க அப்படின்னு புகார் இருக்குது. இந்த புகார் எப்படின்னா, கேடி ராகவன் மெயின்டைன் பண்ணுவாரா, இல்லை நயினார் நாகேந்திரன் மெயின்டைன் பண்ணுவாரா, வானதி மெயின்டைன் பண்ணுவாரா? பதில் பூஜ்ஜியம்தான். இப்போவே நேற்று வடசென்னை மாவட்ட தலைவர் கபிலர் கைது செய்யப்பட்டிருக்கார். கபில ராஜா ஹெச் ராஜா வச்சுக்கிட்டு பால் கனகராஜை வச்சுட்டு முதலமைச்சரை மூன்றாம் தர நாலாம் தர பேச்சாளர் போல பேசுகிறார். அவரை கையில் சூடு வைக்கணும், காலில் சூடு வைக்கணும், அவருடைய பின்புறத்தில் சூடு வைக்கணும். இதெல்லாம் ஒரு நாலாந்தர நரகல் நடை பேச்சாளர். அப்போ பிஜேபி இப்படியெல்லாம் பேசக்கூடிய ஆட்களை தான் பிஜேபி தட்டி வைக்குது. ஆம்ஸ்ட்ராங் கொலையில் அஞ்சலை தான் திமுக அண்ணா திமுக திமுக யாரும் சேர்த்த மாட்டாங்கன்னு பிஜேபியில் சேர்த்து கொண்டவர் தான் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அந்த ஏரியாவில் 2 முறை குண்டா சட்டத்தில் அடைக்கப்பட்டு பல கஞ்சா வழக்கு. இவர்கள் தான் பாஜகவினுடைய மாவட்ட மகளிர் அணி தலைவிகள். இப்போ அண்ணாமலை இருக்க வரைக்கும் அண்ணாமலை போலீஸ்காரர் குற்றவாளிகளை மெயின்டைன் பண்ணுவார் எப்பவுமே. ஆனால் வாய் பேசாத, வாயே பேச தெரியாத, அதிர்ந்து பேச தெரியாத கேடி ராகவாச்சாரியார் இல்லை ராகவ ஐயர், ராகவ ஐயங்கார் எப்படி இதெல்லாம் மெயின்டைன் பண்ணுவார்? எல்லாம் மர்டர் கேஸ் அக்யூஸ்டாக இருக்கான், பல தங்க கடத்தலாக இருக்கான், ஆருத்ராவாக இருக்கான். இவ்வளோ பெரிய கும்பலை கேடி ராகவன் எப்படி சமாளிப்பார்? வாய்ப்பே இல்லை
சார். அப்போ அண்ணாமலை சமாளிப்பாரா சார்?
அண்ணாமலை தான் அவங்க கட்சியை வேணாம் கிளம்பிட்டாரே. அண்ணாமலை இருந்த வரைக்கும் தான் இவர்களெல்லாம் தேவை, அண்ணாமலைக்கு இவர்களெல்லாம் தேவை, இவர்களை சமாளித்தார். இப்போ அண்ணாமலை காலம் முடிஞ்சு இப்போ கேடி ராகவன் காலம், நயினார் நாகேந்திரன் காலம் ஆரம்பிக்குது. ஆரம்பிக்கிற பொழுது யார் கட்டுப்படுத்த முடியும்? கட்டுப்படுத்துறவங்க தான் தலைவராக வர முடியும், கட்டுப்படுத்த முடியாத. அப்போ அது ஒரு பெரிய கேள்விக்குறி. திமுகவுக்கு நல்ல காலம். ஏன்னா திமுகவை எதிர்க்கக்கூடிய யாரும் இப்போ இல்லை. ஒன்று அண்ணாமலை, இல்லைன்னா தமிழிசை, ரெண்டு பேருமே கரண்ட்லி இல்லை. இவர்கள் ரெண்டு பேரும் தான் திமுகவுடைய ஜென்ம விரோதிகள். இவர் ரெண்டு பேருமே இல்லைனால திமுக நீங்கள் ஒரு நிம்மதி பெருமூச்சை விடும்.
இப்போ நீங்களே சொல்றீங்க தமிழிசையோட பேர் வந்து இதுல இல்லை அப்படின்னும் போது, அப்போ அவங்களுக்கு கவர்னர் பதவியும் தரல, தமிழக பிஜேபி தலைவர் பதவிக்கும் அவங்கள பரிந்துரைக்கல. அப்போ அவங்களோட நிலைமை என்ன சார்?
அவங்களோட நிலைமை பிஜேபி தலைமை எதை சொல்லுகிறதோ அதை செய்வது தான் அவருடைய நிலைமை. ஏன்னா இவர்களை பயன்படுத்தி கொள்கிறது பயன்படுத்தாதது யாருடைய விருப்பம்? பிஜேபி தலைமையினுடைய விருப்பம். இந்த அம்மா ஆளுநர் பதவியை வேண்டாங்க, நான் மாநில தலைவர் பதவி கொடுங்க, இல்லை எம்பியா எனக்கு கொடுங்க, ஜெயிச்சு மத்திய மந்திரி ஏதோ ஒன்று அரசியல் பண்ணுறதுக்காக இந்த அம்மா வருது. ஆனால் இந்த அம்மாவை பயன்படுத்துவதும் பயன்படுத்தாமல் விடுவதும் பிஜேபியினுடைய தேசிய தலைமைக்கு தான் இதில் பொறுப்பு இருக்குது. அவர்கள் விரும்பினால் இந்த அம்மா ஆக்டிங் அரசியலுக்கு வரும், விரும்பலைன்னா ஓய்வு அரசியலுக்கு போவதை தவிர வேறு வழி இல்லை.
இன்னைக்கு வந்து டெல்லிக்கு வந்து கேடி ராகவன், நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன் அவங்க போயிருக்காங்க. அப்போ தமிழக பிஜேபி தலைவர், அதாவது அடுத்த தமிழக பிஜேபி தலைவர் யாரா இருப்பாங்க சார்? யாரை தேர்ந்தெடுப்பாங்க?
இப்போ பிஜேபி தலைமைக்கு அண்ணாமலை மேலே என்ன கோவம்னா, அண்ணாமலை பிஜேபி அதிமுக கூட்டை உடைத்து விட்டார். இந்த கூட்டை இந்த தேர்தலில் ஒரு 20 நாடாளுமன்ற தேர்தல் இல்லை ஒரு 15 பேராவது வெற்றி பெற வைத்திருந்தால் அண்ணாமலை உண்மையாகவே பிஜேபி தலைமைக்கு ரொம்ப நெருக்கமான நபராக மாறியிருப்பார். பிஜேபி அதிமுக கூட்டு உடைவதற்கு அண்ணாமலையே காரணமாயிட்டார். இது மோடிக்கு சொல்ல முடியாத கோபம், அமித்ஷாவுக்கு அதை விட கோபம், நட்டாவுக்கு அதை விட கோபம். ஏன்னா 15 சீட்டு இல்லாமல் தான் சந்திரபாபு நாயுட்ட போய் நீங்கள் பிஜேபி ஆதரவு கேட்க வேண்டிய நிலைமை வந்தது. சந்திரபாபு நாயுடு அந்த 16 சீட்டு, 240லாம் பெருசு இல்லை, 16 தான் பெருசு. 14 இல்லைன்னா ஆட்சி கவுந்துடும், 11 இல்லைன்னா பீகாரில் 11 இல்லைன்னா ஆட்சி கவுந்துடும். 240 ஜெயிச்சு ஒன்றும் பிரயோஜனம் இல்லாமல் போச்சு. அப்போது அதிமுக பிஜேபி கூட்டணி பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் வாங்கின ஓட்டு தனித்தனியாக வாங்கின ஓட்டு, பிஜேபி ஒரு 15 சீட்டு ஜெயிச்சிருக்கு. பிஜேபி அதிமுக கூட்டணி ஒரு 15 சீட்டு ஜெயிச்சிருக்கும். அதை தடுத்தவர் யார்? அண்ணாமலை. அண்ணாமலை மேலே மோடிக்கு உள்ள கோபமே அதுதான். அதிமுகவை எப்படியாவது கூட்டணி சேர்க்கணும்னு சொல்லி மோடி வந்து எடப்பாடிக்கு காத்திருக்கார். எடப்பாடி போகவே இல்லை, எடப்பாடி தவிர்த்துட்டார். ஏன்னா அவருடைய கோல் எப்போன்னா 26, 26 அவர் முதலமைச்சர் ஆகணும். 24 மோடி பிரதமராவது அவருக்கு எந்த லாபம் இல்லை. 26 அவர் முதலமைச்சர் ஆகணும். முதலமைச்சர் ஆகணும்னா திமுக பக்கம் எல்லா கூட்டணியும் இருக்குது. பிஜேபி அதிமுகவில் இருந்த காரணத்தினால தான் முஸ்லீம்கள் ஓட்டு போடலை, கிறிஸ்தவர்கள் ஓட்டு போடலை, கம்யூனிஸ்டுகள் ஓட்டு போடலை, சிபிஐ சிபிஎம் ரெண்டு கம்யூனிஸ்டும் ஓட்டு போடலை, சிறுத்தை ஓட்டு போடலை. சிறுத்தை சொல்லிருச்சு பாஜக பாமக இல்லைன்னா நான் அங்கே இருப்பேன். அப்போ வேல்முருகன் அங்கே இல்லை. இப்படி எல்லாம் எந்த கூட்டணியில் இருக்காங்க? திமுக கூட்டணியில். அப்போது திமுக கூட்டணியை உடைக்கணும்னா எல்லா பிஜேபியினுடைய ஜென்ம வைரிகள் யார்? கம்யூனிஸ்டுகள், சிறுத்தை, முஸ்லீம், கிறிஸ்தவர் எல்லாம் பிஜேபியுடைய முழு நேர எதிர்கொள்கை உடையவர்கள். அப்போ பிஜேபியோடு இருந்தால் 26ல் எடப்பாடி எப்படி சிஎம் ஆக முடியும்? ஆகவே முடியாது. இந்த கூட்டணியை உடைக்கணும்னா பிஜேபியிலேருந்து உடைக்கணும், பிஜேபி உடைக்கணும். பிஜேபி உடைச்சிட்டு வெளியே வந்தால் தான் இந்த கூட்டணியை உடைச்சிட்டு இவங்க கூட வருவாங்க. பிஜேபி இல்லைனா தான் சிறுத்தை வரும், பிஜேபி இல்லைனா தான் கம்யூனிஸ்ட் வரும், பிஜேபி இல்லைனா தான் 17% வாக்கு யாருது? முஸ்லீம் கிறித்துவர்கள். இவங்க
அதிமுகவுக்கு ஓட் பண்ணுவாங்க, அதிமுகவுக்கு ஓட் பண்ணுவாங்க.
பிஜேபியோடு இருந்தால் அப்போ எடப்பாடி என்ன முடிவு பண்ணுறாரு? பிஜேபியிலிருந்து வெளியேறணும். அதுதான் வெளியேறினார். இது ஒரு காரணம். அண்ணாமலையை ஒரு சாக்கா வச்சு வெளியேறிட்டார். பிஜேபி தலைமை என்ன நினைக்குது? உன்னுடைய பேரை சொல்லிட்டு தான் நீ தான் இந்த கூட்டணி உடைவதற்கு முறிவதற்கு காரணமாக இருந்த. இதை முறியாமல் கூட்டணி தொடர்ந்து இருந்தால் கண்டிப்பாக 16 சீட் கிடச்சிருக்கு, 15 சீட் கிடச்சிருக்கு. நாயுடுவை போய் இவர்கள் பிஜேபி வேண்டி விரும்பி அவர்கிட்ட போய் சரண்டராக வேண்டி தேவையில்லை. இப்போ இந்த பிஜேபி தலைமைக்கு யார் மேலே கோபம்? அண்ணாமலை மேலே கோபம். அண்ணாமலை தான் இந்த 16 சீட் நமக்கு இழப்புக்கான குற்றவாளின்னு நினைக்கிறாங்க. அதனால தான் நீ கிளம்பு, நீயே கிளம்பு, நீ வேண்டாம், சரி நாங்கள் வேறு ஆளை போட்டுக்கிறோம். எதுக்கு? அதிமுக கூட்டணி வைக்கிறதுக்கு. ஒன்று கேடி ராகவன், இல்லை நயினார் நாகேந்திரன், ரெண்டு பேரும் கூட்டணி வச்சா ஏடிஎம்கே மீண்டும் வந்துடும்னு நம்புகிறாங்க. அது கூட்டணி வைப்பதும் கூட்டணியை உடைப்பதும் முறிப்பதும் யார் கையில் இருக்குது? எடப்பாடி கையில் தான் இருக்குது. எடப்பாடி கண்டிப்பாக பிஜேபியோடு கூட்டணியே இல்லை, ஒட்டும் இல்லை, உறவு இல்லைன்ட்டார்.
சார், அவர் 2026 வரைக்கும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை அதுக்கப்புறம் வாய்ப்பு இருக்காது
அதுக்கப்புறம் அவர் பிஜேபியோடு சேர்ந்தால் அவர் முதலமைச்சர் ஆவதற்கு எந்த காலத்திலும் வாய்ப்பில்லை. ஏன்னா திமுக கூட்டணி அவ்வளோ வலுவாக இருக்குது. திமுக கூட்டணியை இந்த 2 வருஷத்துக்குள்ள உடைச்சாதான் இவர் முதலமைச்சராக முடியும்.
சார். ஏற்கனவே கட்சி உடைஞ்சதுக்கு அண்ணாமலை தான் காரணம். ஒருவேளை அண்ணாமலையை நீக்கிட்டா நாங்கள் வந்து பிஜேபியில் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதாவது பரிந்துரைக்கலாம் அப்படின்னு அதிமுக அமைச்சர் ஜெயக்குமார் சொல்லியிருந்தார். அப்போது இது எப்படி சார்? ஒருவேளை அண்ணாமலை தமிழக பிஜேபி தலைவராக இல்லாதப்போ அதிமுகவோட கூட்டணி பிஜேபி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, அது ஜெயக்குமாருடைய கருத்து எப்போன்னா, நீங்கள் தேர்தலுக்கு முன்பு நீண்ட காலத்துக்கு முன்பு இதை சொல்லியிருந்தார். இப்பொழுது அது நடைமுறை சாத்தியமே இல்லை. ஏன்னா பிஜேபியை விட வாக்கு வங்கி யார்கிட்ட அதிகமாக இருக்குன்னா பிஜேபிக்கு எதிர்முனையில் உள்ளவர்கள்ட்ட தான் வாக்கு வங்கி அதிகமாக இருக்குது. திமுகவை ஜெயிக்க வைக்கிறது எது? அதுதான். இப்போ அதை உடைக்கணும்னா பிஜேபி இருக்கக்கூடாது. பிஜேபி இல்லாத கூட்டணியில் தான் திமுக இருக்கிற அத்தனை கூட்டணி அங்கே இருப்பாங்க. திமுகவுடைய அந்த கூட்டணி தொடருது என்ன காரணம்? பிஜேபி இல்லை. பிஜேபி இருந்தால் சேர மாட்டாங்க.
அப்போ பின்ன பிஜேபியை ஒதுக்கி வச்சா தான் அதிமுக கரையேற முடியும். ஏன்னா அங்கிருந்து கூட்டணி கட்சிகள் திமுக விட்டு வெளியேறுவதற்கு ஒரே ரீசனு பிஜேபி இல்லை அதிமுகவோட, அதனால் நாங்கள் வர்றோம். ஜெயலலிதா இருக்கும் என்ன சொல்லிச்சு? மோடியா இந்த லேடியா? அதுதான் ஜெயலலிதாவை எவ்வளோ பெரிய வெற்றி பெற வச்சது. மோடியை எதிர்ப்பதின் மூலம்தான் தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரம் தக்க வைக்க முடியும்னு நேரடியாக நிரூபித்தவர் ஜெயலலிதா. இந்த வார்த்தையை ஒவ்வொரு அதிமுக சொல்லிட்டு இருந்தானா இல்லையா? மோடியா இல்லை இந்த லேடியா? இந்த லேடியா மோடியாங்கிறது தான் அதிமுகவை 2016 ஆட்சியில் அமர்த்தியது. அதே தேர்தலில் 37 சீட்டு 19. இப்போ அதே ஃபார்முலாவை தான் எடப்பாடி எடுக்க போகிறார். மோடியா இந்த எடப்பாடியா, இதுதான். இதை சொல்றதுனால தான் திமுக கூட்டணி உடைக்கப்படும். திமுக கட்டணத்தினர்களுக்கு ஒவ்வொரு செங்கலும் உருவப்படும். உருவனா தான் எடப்பாடி 2026 முதலமைச்சர் நாற்காலியை நோக்கி நகர முடியும். இதற்கான அஸ்திவாரம் தான் இப்போ பிஜேபியிலேருந்து வெளியே வந்தது. அதனால் மீண்டும் பிஜேபியோடு இணைப்பு என்கிற வார்த்தையே கிடையாது.
அப்போ இந்த தமிழக பிஜேபி தலைவர் மாறினாலும் வாய்ப்பு இல்லைன்னு சொல்றீங்க.
100% வாய்ப்பு இல்லை. ஏன்னா எடப்பாடிக்கு முதலமைச்சர் நாற்காலி மீது அமரணும்னா பிஜேபியை இங்கே சேர்த்தக்கூடாது. பிஜேபியை சேர்த்து பிஜேபியோடு சேர்ந்தால் பிஜேபிக்கு எதிராக இருக்க வாக்கு வங்கி ஒரு வாக்கு வங்கி கூட அதிமுக வர அப்படி எங்கே போயிடும்? திமுக வலிமையாக மாறிடும். அதிமுக வலிமை இழந்து போயிடும், வலுவிழந்து போயிடும். அதனால் எடப்பாடி தெளிவாக இருக்கார், பிஜேபி கூட்டணி வேண்டாம்.
சார், அண்ணாமலைக்கு தலைவராக பொறுப்பு கொடுக்கும்போது பிஜேபி தலைமை என்ன எதிர்பார்த்தது? ஆனால் அவர் என்ன செஞ்சார்?
அண்ணாமலையை பிஜேபி தலைவராக போடும்போது அதிமுகவோடு இணக்கமாக இருந்து அதிமுக பிஜேபியினுடைய என்னுடைய பி டீமாக ஆக்கிடுவார். பிஜேபி எதை சொன்னாலும் செய்யக்கூடிய ஒரு மாநில கட்சியாக அதிமுகவை அண்ணாமலை ஆக்கிடுவார் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அண்ணாமலை அதை செய்யலை. அண்ணாமலை என்ன பண்ணார்னா, ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இவர்களுக்கு வக்கீலாக மாறிட்டார். வழக்கறிஞராக மாறி அதிமுகவுடைய உட்கட்சி சண்டைகளை போயிட்டார். ஆனால் எடப்பாடி என்ன நினைக்கிறார்? இவர்களை வெளியேற்றுவதற்கு அவருக்கு 7 வருஷம் ஆயிருக்கு, 5 வருஷம் ஆயிருக்கு. இவர்களை வெளியேற்றுறதுக்கு ஒவ்வொருத்தராக வெளியேற்றுறாரு. வெளியேற்றி தன்னுடைய கட்சியை தன்னுடைய கட்டுப்பாடு கொண்டு வருவதற்கு இன்றைக்கி 8 வருஷம் ஆச்சு. அதிமுக ஆட்சியில் இருந்தது 5 வருஷம், இப்போ ஒரு 3 வருஷம் திமுக ஆட்சிக்கு வந்து 8 வருஷ காலம் போராடி இந்த 3 பேரையும் வெளியே அனுப்பிச்சிருக்கார். அதிமுகவில் வந்து வெகு தொலைவில் அனுப்பிட்டார். குக்கரில் நின்று தேனியில் நின்று தோற்று போயிட்டார்.
இணை ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் ராமநாதபுரத்தில் பலாப்பழத்துக்கு போயிட்டார். ரெட்டையில இல்லையே. அப்போது இவங்க 3 பேரையும் அதிமுகவிலிருந்து பல மைல் தூரம் வெளியே அனுப்பிட்டார்.
காரணம் வந்து அண்ணாமலை தானே சார்?
அண்ணாமலை இவர்களை உள்ளே சேர்த்த சொல்கிறார். இந்த 3 பேரையும் உள்ளே சேர்த்த சொல்கிறார். அப்போ எடப்பாடி எப்படி அனுமதிப்பார்? ஒற்றை தலைமை, அதிமுக ஒரே இரட்டை இலை, ஒரே பொதுச் செயலாளர், இப்படி ஒற்றை தலைமைகளை கொண்டு வருவது தான் எடப்பாடியுடைய நோக்கம். அது ஜெயிச்சிட்டாரு, அதை செஞ்சிட்டாரு. செஞ்ச பிறகு அதை மீண்டும் குழப்புறது யார்? அண்ணாமலை. அப்போ அண்ணாமலை எப்படி எடப்பாடி ஏற்றுக்குவார்? ஆளே இல்லாத அது நீங்கள் சசிகலா தமிழ்நாடு முழுக்க ஒரு சுற்றுப்பயணம் ஆரம்பித்தாங்க. தென்காசியில் ஆரம்பித்து தென்காசியில் முடிஞ்சு போச்சு. அது வந்திருக்கணுமா இல்லையா? 50-60 மாவட்டம் வந்திருக்கணுமா இல்லையா? ஏன் வரல? ஒரு அதிமுக கூட ஆதரவு இல்லை. தென்காசியில் ஆரம்பித்தாங்க, தமிழ்நாட்டினுடைய கடைக்கோடி கேரளா பார்டர் இல்லையா? ஆமாம், தென்காசி, குற்றாலம், செங்கோட்டை, கேரளா. அதிமுக ஒரு கவுன்சிலர் கூட அங்கே போய் சேரல. ஒரு முன்னாள் எம்எல்ஏ கூட சசிகலாவுக்கு வரவேற்பு கொடுக்கல. அப்போ 25 வருஷமாக அதிமுகவை கட்டுக்குள் வைத்திருந்தவர் யார்? சசிகலா. அப்போ சசிகலாவை ஒரு முன்னாள் மாவட்ட செயலர் போயிருக்கணும், முன்னாள் எம்எல்ஏ போயிருக்கணும், முன்னாள் மந்திரி போயிருக்கணும், கட்சிக்காரர் யாரும் போகலையே. அப்போ அந்த அம்மா செல்வாக்கு இல்லைன்னு தான் அர்த்தம். இப்போ அதே போல் ஓபிஎஸ் சொந்த தொகுதியிலன்னு ஜெயிக்க முடியல. ஒன்று சட்டமன்ற உறுப்பினராக ஜெயிக்கணும், இல்லை நாடாளுமன்ற உறுப்பினராக ஜெயிக்கணும். ரெண்டுக்குமே வாய்ப்பு இல்லை. எங்கே போகிறாரு? ராமநாதபுரம் போகிறார். தஞ்சாவூருக்கார் தினகரன் தேனிக்கு வர்றாரு. அப்போ இவர்களுக்கான அடையாளமே இழந்து போச்சு. இவர்களை பூரா நீ சேர்த்துக்கன்னு எடப்பாடிகிட்ட டிமாண்ட் வைக்கிறார் அண்ணாமலை, பிஜேபி கட்சியினுடைய மாநில தலைவர். எனக்கு பிஜேபி செல்வாக்கு இருக்குது. இதுதான் ரெண்டு பேருக்குமான முரண்பாடு. இந்த முரண்பாடுல தான் பிஜேபியை விட்டு வெளியேறாரு எடப்பாடி. மீண்டும் எப்படி பிஜேபியோடு சேருவார்? அண்ணாமலை போனாலும் சரி, அண்ணாமலை இருந்தாலும், வேறு நயினார் நாகேந்திரன் அண்ணாமலை வந்தாலும் சரி, கேடி ராகவன் வந்தாலும் இணைவதற்கான வாய்ப்புகளே இல்லை. அதான் இறுதி.
சார், ஏற்கனவே நீங்களே சொன்னீங்க, வட சென்னை மேற்கு மாவட்ட பிஜேபி தலைவர் கபிலன் அவரோட கைது எதனால சார்?
இல்லைம்மா, அது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டும். ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டில் ஓட்டு போட்ட போடாத போட போகிற எல்லாருக்குமான முதலமைச்சர் அவர். இந்திய அரசியல் சட்டப்படி அவர் பதவி பிரமாணம் செய்து சட்டசபைக்கு அவர் தான் தலைவர். இவரை நீங்கள் வடசென்னையில் நடந்த ஒரு பிஜேபி கூட்டத்தில் ராஜா இருக்கார், எச் ராஜா இருக்கார், மூத்த வழக்கறிஞர் பால் கனகராஜ் இருக்கார். இவர்களை வைத்துக்கொண்டு ஒரு முதலமைச்சரை நாளாந்தர பேச்சாளரை போல கையில் சுடணும், காலில் சுடணும், பின்புறத்தில் சுடணும், இதெல்லாம் நீங்கள் தெருவோரத்தில் போகிறவங்க கூட இப்படி பேச மாட்டான். ஒரு மாவட்ட தலைவர் பாஜக, இதை விட அது முன்னாள் சிறுத்தை, முன்னாள் விடுதலை சிறுத்தை, அம்பேத்கரை படித்தவர், ஜோதிபாய் புலே படித்தவர், திருமாவளவங்கிட்ட அரசியல் கற்றுக்கொண்டவர். இவர் இதை பேசுவதை நீங்கள் காவல்துறை கண்டுகொள்ளவே இல்லை. 2ஆம் தேதி பேசுகிறாரு. இப்போ 2 நாள் கழித்து அவர் நேற்று கைது செய்யப்படுகிறார். அப்போது சிட்டி, அதாவது மாநகர உளவுத்துறை இதை முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போகல. முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போகாமல் அரசியல்வாதிகள் நீங்கள் இதை பார்த்து எக்ஸ் தளத்தில் பார்த்து ட்விட்டரில் பார்த்து அரசாங்கம் உடனே விழித்து கொண்டது. நீங்கள் இப்போ காவல்துறையை பொறுத்த வரைக்கும் காவல்துறை இப்போ இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்கு பின்பு கடுமையாக விமர்சனம் செய்யப்படுறாங்க. மாயாவதி வந்து அகில இந்திய அளவில் திமுக சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு அந்த அம்மா. அப்போ எவ்வளோ கவனமாக இருக்கணும். குற்றவாளி எந்த வகையிலும் தப்பிக்கக்கூடாது, குற்றவாளியை எந்த வகையிலும் தப்பிக்க விடக்கூடாது. ஏன்னா இப்போது முதலமைச்சரை நாலாந்தர பேச்சாளர் போல பேசிட்டாரு. திமுக தொண்டை அங்கே போய் ஏதாவது வன்முறை செஞ்சான்னா எப்படி எங்கள் தலைவரை பேசலாம்? நடக்குமா நடக்காதா? எல்லா தொண்டனையும் கட்டுப்படுத்த முடியாது. சிலர் உணர்ச்சி வசப்பட்ட தொண்டன் இருப்பான். எம்ஜிஆர் காலத்துலலாம் டியூப்லைட் உடைச்சிருவான், சோடா பாட்டில் அடிப்பானுங்க. மக்கள் மேலே தான் சோடா பாட்டில் கண்ணாடி உடையும். எந்த அரசியல்வாதிக்கும் நட்டம் இல்லை. இப்போ இது போன்ற செயல்கள் வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டும். அதாவது நீண்ட தாமதமாக தான் கபிலனை கைது செஞ்சுருக்கு. அப்போ காவல்துறையை பொறுத்த வரைக்கும் முழு உஷாராக உஷார்படுத்தப்படவில்லை, விழிப்புணர்வோடு செயல்படுத்தப்படவில்லை. இதனுடைய விளைவு தான் 2 நாள் 3 நாள் கழித்து படிப்படியாக செய்தி போய் அரசு தரப்பில் உடனடியாக அவர் கைது செய்யப்பட்டிருக்கார். கைது செய்யப்பட்டது நீங்கள் காலந்தாழ்த்திய கைது. இது போன்ற அநாகரிக பேச்சாளர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை அனுமதிக்கக்கூடாது என்பதுதான் இந்த கைதின் மூலம் தெரியப்படுத்தப்பட்டிருக்கு.
ஏற்கனவே கபிலன் மேல வந்து திருநங்கை பாலியல் குற்றச்சாட்டு ஒன்று இருக்கே சார்.
இல்லைம்மா, அதாவது அவர் பிஜேபியில் இருக்கார், நிறைய இது போன்ற வழக்குகள் வருவது இயற்கை தான். ஆனால் அதெல்லாம் அது தனிப்பட்ட இரண்டு பேருடைய விஷயம், கபிலனுக்கும் திருநங்கைக்குமான விஷயம். ஆனால் நீங்கள் இதில் பெரும் குற்றம் முதலமைச்சரை நீங்கள் இழிவாக பேசியது தான். அதற்காக தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கார். இது மற்ற பேச்சாளர்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கணும். இது போன்ற மலிவான விமர்சனத்தை எந்த பேச்சாளரும் மூன்றாம் தர பேச்சாளரும் வைக்கக்கூடாது என்பதுதான் இந்த கைதினுடைய சாராம்சம்.
சமீபத்தில் தமிழக அரசியல்ல தரம் தாழ்ந்து பேசுவதா குற்றச்சாட்டு இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா அண்ணாமலை தமிழக பிஜேபி தலைவராக ஆன அப்புறம் இந்த மாதிரி தரம் தாழ்ந்து பேசுவதற்கு, அதாவது அண்ணாமலை ஒரு காரணமா?
இல்லைப்பா, அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலைக்கு டெல்லியில் முழு சுதந்திரம் கொடுத்தாங்க. திமுகவை பேசுவதை ரசித்தார்கள், திமுக விமர்சனம் செய்வதை அரசியல் என்று நினைத்தார்கள். இதை மேலும் மேலும் டெல்லி உற்சாகப்படுத்தணுன்னையும் அண்ணாமலை என்ன பண்ணார், மேலும் மேலும் உற்சாகமாயிட்டார். நீங்கள் திமுக ஃபைல்ஸ் 1, ஃபைல்ஸ் 2, ஃபைல்ஸ் 3 பல ட்ரங்கு பெட்டி கொண்டு போனார். ட்ரங்கு பெட்டிகள் ஒன்றுமே இல்லை. இவர் புகார் கொடுக்க வேண்டிய இடம் வந்து நீதிமன்றம். நீங்கள் ஒரு 50க்கு மேற்பட்ட வழக்குகளை தொடுத்திருந்தால் திமுக மேலே அது அப்படியே மொத்தமாக கொண்டு போய் சுப்ரீம் கோர்ட்டில் இணைத்து வழக்கு நடக்க சொல்லியிருக்கான். மாநில அரசுக்கு நடக்கிற ஊழல், கொள்ளை, லஞ்சம் இதுக்கு கண்டிப்பாக உச்சநீதிமன்றம் நடவடிக்கை எடுத்திருக்கும். ஆனால் திமுகட்டே காசை வாங்கிட்டு ஒரு நடவடிக்கை எடுக்கலை. அண்ணாமலை திமுகவில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள்ட்ட பல கோடி பணம் வாங்கியிருக்கார். ஏன் பிஎல் சந்தோஷ் சொல்லி இன்கம் டேக்ஸ் விடாமல் இருக்கிறது, அமலாக்கத்துறை வராமல் இருப்பதற்கு, அமலாக்கத்துறை வருமான வரித்துறையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் பிஜேபி ஆளுகிற கட்டுப்பாட்டில் இருக்கிற காரணத்தினால இவருக்கு மாநில அமைச்சர்கள் பூரா கப்பம் கட்டினாங்க. இன்றைக்கி இந்த கப்பத்தெல்லாம் பாதுகாப்பாக லண்டனில் பாதுகாக்க போகிறார் அண்ணாமலை. அதுக்கு தான் அவர் லண்டனே போகிறார். 6 மாத காலம் அவருடைய அரசியல் படிக்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. ஆர்எஸ்எஸ்காரன் சொல்லிக் கொடுக்காத அரசியல், உலக அரசியல். ஆர்எஸ்எஸ் சகாவுக்கு போனால நீங்கள் இந்து அரசியல், இந்துத்துவ அரசியல், ஆன்மீக அரசியல், அத்தனை அரசியலையும் கற்றுக்கலாம். அப்படி கற்றுக்கிட்டோ தான் நீங்கள் ஹெச் ராஜா, இலா கணேசன், பல பேர் ஆர்எஸ்எஸ்னுடைய சகாக்கள், கேசவ விநாயகம் போன்றவர்கள்லாம் இதெல்லாம் படிக்காதனால தான் அண்ணாமலை அந்த அரசியல் அதாவது இந்துத்துவ அரசியலுக்குள்ளே இல்லை.
இந்துத்துவ அரசியலை அவருக்கு அந்நியப்பட்டதுக்கு காரணம் இந்துத்துவ அரசியலை தெரியாது. திடீர் தலைவர் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் மாநில தலைவராக போட்டால் கட்சி வளரும். எங்கே வளர்ந்துருக்கான்? எல்லா குற்றவாளிகள் தான் வந்திருக்கான். அஞ்சலை போன்ற ஆட்கள் தான் வந்திருக்காங்க. அதனால் அண்ணாமலை மாநில தலைவராக போடுவதற்கு முன்பு, போடுவதற்கு பின்பு ரெண்டாக பிரிச்சிடலாம். அண்ணாமலையுடைய அரசியல் முற்றுப்பட்டு விட்டது. அண்ணாமலை எதுக்காக போட்டாங்கன்னா அதிமுகவுடைய இணக்கமாக இருக்கணும். அதிமுக இணக்கமாக வந்து அதிமுகவை அப்படியே பிஜேபி ஆக்கிடணும். அதிமுகவை கபலீகரம் செஞ்சிடணும். இதுக்காக தான் அண்ணாமலையை உருவாக்கி ஓபிஎஸ்சி உருவாக்கியது டெல்லி. ஓபிஎஸும் அரசியலில் பணம் சம்பாதிப்பது மட்டும்தான் கொள்கைன்னு நினச்சார். அண்ணாமலை அதை நடைமுறைப்படுத்தி காட்டிட்டார். பிஜேபிக்கு எந்த லாபமும் இல்லை. பிஜேபிக்கு சீட்டு போனதான் மிச்சம். அதனால தான் பிஜேபி ஓபிசி கை விட்டுருச்சு, அண்ணாமலை கை விட்டுருச்சு.